ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னிடம் தனியாக பேச நான் வெகு நேரமாக காத்து கொண்டு இருக்கின்றேன். கைகூப்பி கெஞ்சி கேட்கின்றேன் தங்கமே, நான் சொல்லும் இதை முழுமையாக ஏற்றுக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதா கெட்டதா என்பதை அறிய நான் உனக்கு சொல்கின்றேன். வாழ்க்கை என்பது திட்டமிட்ட கணக்கு போலதான். இதை மாற்றினால் கணக்கு சரிப்பட்டு வராது தங்கமே. நானும் தான் ஏற்படுத்திய நியதியை யாருக்காகவும் எப்போதும் மாற்ற முன்வருவது இல்லை. விதிப்படி வகுத்திருக்கும் வாழ்க்கையில் நன்மைகளை பெற்றால் ஆர்ப்பரிக்காமல் அமைதியோடு இருப்பதற்காகவும், தீமை வந்தால் ஒரே அடியாக துவண்டு போய் வருந்தாமலும், இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக காணும் மனநிலையை நமக்கு ஆண்டவன் கற்றுக் கொடுக்கின்றான். குரு பக்தியால் பக்குவம் பெற்றவர்கள் மனதில் சுகமோ கவலையோ பாதிப்பை ஏற்படுத்துவது இல்லை. அதோடு வரவிருக்கும் அடுத்தடுத்த பிறவிகளுக்கு வினை சுமைகளை சேர்த்து கொள்ளாமல் காப்பாற்றுவதற்கு குரு பக்தி துணையாக அமைகின்றது. உண்மையான பக்தி தீமைகளில் இருந்து மனிதனை காப்பாற்றுகின்றது தங்கமே. முக மலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் எழுந்து பொறுமையுடனும் புதிய நாளை துவங்க நான் உனக்கு அருள் புரிகின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என நீ முதலில் நம்பு தங்கமே. வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை மழுங்க வைத்து விடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். எனவே எதற்காகவும் பயப்படாதே. நீ உன் கடமைகளை நல்லதே செய். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயமாக உன்னுடைய நிலை மாறி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாய். நீ நினைத்த காரியம் அனைத்தும் நடந்துவிடும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.